வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது vinayagar Chathurthi ஸ்பெஷல் அரிசி பருப்பு சேர்த்து மோதகம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மோதகம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி நம்ம எடுத்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சுட்டு செய்யும் பொழுது நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நேரம் ஆனாலும். அரை மணி நேரம் அரிசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணி வடிச்சிட்டு, தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா காட்டன் கிளாத்து இல்லாட்டி இந்த மாதிரி முறத்தில் நம்ம ஃபேன் கடையிலே வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த அரிசி எந்த அளவுக்கு காயணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள் எப்படி கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி வருது இல்லையா, தண்ணிலாம் நல்லா போயிட்டு. ஸோ இது வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பை ஒரு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். vinayagar Chathurthi அப்படின்னாலே நம்ம பெரும்பாலும் வந்து பிடிகொழுக்கட்டை, மடக்கு கொழுக்கட்டை இதெல்லாம் செய்வோம். இந்த மோதகம் வந்து இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பிரசாதம். இப்போ அரிசி பருப்பு நல்லா வறுத்தாச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இந்த மாதிரி ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு ஒன்றரை கப் எடுத்தோம். நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு இந்த தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை இதில் சேர்த்துட்டு பொறுமையாக நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா கெட்டியாக ரெடி ஆகிடும் மாவு. தண்ணியெல்லாம் நல்லா போயிட்டு மாவு நமக்கு வெந்துடுச்சு. அரிசி பருப்பு ரெண்டுமே வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய், ஏலக்காய் தூள், நெய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து திருப்பி கொஞ்சம் வந்து இழக்கம் கொடுக்கும். திருப்பி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா அல்வா பதத்துக்கு வரும். அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம மோதகம் ரெடி பண்ணிக்கலாம். மோதகம் செய்கிறதுக்கான மாவு ஆறி ரெடியாக இருக்க. இப்போ இதை உருண்டையாக செய்யலாம். இல்லாட்டி வந்து கடைகளில் மோல்டு கிடைக்கிது, அந்த மாதிரி செய்யலாம். இல்லை நம்ம கையாலேயே வந்து செய்யலாம். அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டில் மோல்டு இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா மாவையுமே வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் பாதி உருண்டையாகவும் பாதி இந்த மாதிரி ஷேப்லேயும் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த மோதகம் வேகிறதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடும். ஏற்கனவே மாவும் நம்ம வேக வச்ச மாவு தான். இப்போ இட்லி தட்டில் வச்சு நம்ம ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பா
பார்க்குறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் ஆனால் கூட அந்த சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது.
நம்மளுடைய.
மோதகம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.